Jahowaeeray Prayer Time வழியாக தேவ நாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, வேதத்துல ஆண்டவர் சவுல் என்னும் மனிதரை ராஜாவாக உயர்த்துறாங்க. ஆனால் பிறகு ஆண்டவர் அதற்காக மனஸ்தாபப்படுறாங்க. ஏன்னா சவுல் நாட்கள் போக போக ஆண்டவரிடம் கீழ்ப்படியல்ல, ஆனால் நிறைய காணிக்கைகள் செலுத்துறாரு. தான் ஆண்டவர் முன்னால சரியாக இருப்பதாக எண்ணுகிறார். ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி ரெண்டுல பார்க்கும்போது, அதற்கு சாமுவேல் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று பார்க்கலாம். அதாவது நம்ம நிறைய பேர் இன்னைக்கு இந்த மாதிரி தான் காணப்படுறோம். நான் சரியா இருக்கிறேன், எனது இந்த செயல் வழியாக ஆண்டவர் திருப்திப்படுவாங்க, இவ்வளவு காணிக்கை கொடுக்கிறேன், சபைக்காக நிறைய பண்ணுறேன்னு தான் சரியா இருப்பதாக நினைக்கிறாங்க. ஆனால் உங்களை குறித்து ஆண்டவர் உங்ககிட்ட எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்ப நீங்க பூர்த்தி பண்றீங்களா? நீங்க சரின்னு நினைக்கிற எத்தனையோ காரியங்கள் அவர் முன்னாடி சரியாக இல்ல, அவரை பிரியப்படுத்தல, அதை நீங்க உணர்றீங்களா? எந்த மனிதனானாலும் சரி, அவருடைய வார்த்தைய அவர் சித்தத்தை புறக்கணித்தால் நமது ஆசீர்வாதமும் புறக்கணிக்கப்படும். இங்க சவுல் கூட அப்படித்தான். எனவே அவர் தான் ராஜா என்கிற ஸ்தானத்திலிருந்து ஆண்டவரால் புறக்கணிக்கப்படுகிறார். அவர் கொடுத்த காணிக்கைகள்ல ஆண்டவர் பிரியப்படல. எனவே முதல்ல அவருக்கு கீழ்ப்படிந்து உங்க இருதயத்தை சரிப்படுத்துங்க. ஏன்னா இந்த உலக காரியங்கள், உலகப்படியான பொருட்கள் ஆண்டவரை பிரீதிப்படுத்த முடியாது. உங்க கீழ்ப்படிதலும் செவி கொடுத்தலும் தான் ஆண்டவருக்கு பிரியமானது. அதுவே உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் கொண்டு தரும். சரியா? இந்த பகுதி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.